எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஜமீனம்மா.
ஆ, உள்ள வா முனிசாமி.
அம்மா, தோட்டத்துல வாழைக்கொலை வளைஞ்சிருந்து அதான் கையோட பறிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே வீட்டுல வச்சுட்டு போட்டுமாமா?
வேண்டாம்ப்பா முனிசாமி, நீ போன வாரம் கொண்டு வந்து வெட்டி கொடுத்தால அந்த வாழைக்கொலை என் வீட்டுல இருக்கு. நீ உனக்கு தேவைக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே பாதிய மல்லிக்கும் கொடுத்துறேன்.
ஆ சரிங்கம்மா, அப்ப அப்படியே செய்கிறேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் அநியாயம் நடக்கு. எங்க அப்பாவும் தாத்தாவும் சேர்த்து வச்ச சொத்தை இந்த வீட்டுல இருந்துகிட்டு ஒரே இடத்துல இருந்து அழிச்சு தீக்கிறவ எங்க அம்மா. இதை பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த வீடையும் கொடுத்து எங்களை ஆண்டி ஆக்கிருவா. இதுக்கு ஒரு பாடம் நடத்தணும். டீ குடிக்கிறீங்களாம்மா? டீயும் வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம். யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடு. அண்ணே, ஏனே தயங்கி தயங்கி நிக்கிறீங்க? கொண்டு போங்க, கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
அங்கிள், பாட்டியும் அம்மாவும் தான் சொல்றாங்களே, அப்புறம் என்ன யாரை பார்த்துட்டு நிக்கிறீங்க? கொண்டு போங்க.
ஆ சரி தம்பி.
அம்மா, தம்பி, இந்தாங்க டீ எடுத்துக்கிடுங்க. மல்லி, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டாமா? இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குமா, அதை சீக்கிரமா இப்போ முடிச்சிடுறேன். இந்தாங்க தம்பி, நீங்களும் எடுத்துடுங்க. வாங்க அண்ணி, இந்தாங்க இந்த டீயை குடிங்க. எனக்கு டீயும் வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம். உங்க டீ எல்லாம் கொண்டுட்டு போங்க. என்ன வசந்தி, பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா போவு. அடுத்து உனக்கு ஏதாவது பிடிச்சிட்டா என்ன? எனக்கு எதுவும் பிடிக்கல, உங்க எல்லாருக்கும் தான் ஏதோ பிடிச்சிருக்கு. என்னது என்னடி சொல்ற? எங்களுக்கு ஏதோ பிடிச்சிருக்கா? ஆமாம்மா ஆமா, உங்களுக்கு தான் ஏதோ பிடிச்சிருக்கு. நீங்க தான் பாரி வள்ளல் குடும்பமாச்சே. வீட்டுல இருக்கத விளையிறது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம தெருவில் போய் ஆண்டியா தான் நிக்கணும். என்ன அண்ணி, என்ன நீங்க பேசுறீங்க? ஏதோ குதர்க்கமா பேசுனது மாதிரி இருக்கு. என்னது, நான் குதர்க்கமா பேசுறேனா? நான் யதார்த்தமா தான் பேசுவேன். வீட்டுல விளையிறத, தோட்டத்துல விளையிறத இப்படி எல்லாருக்கும் கொடுத்து எடுத்து இருந்தீங்கன்னா நமக்கு ஒரு தேவைக்கு நம்ம யார்கிட்ட போய் நிப்போம்? யாராவது உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்களா? நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கிட மாட்டீங்களா? அப்படி என்னத்தை நம்ம உங்களுக்கு பெருசா கொடுத்துட்டோம்? ஒரு வாழைக்கொலை வெட்டி கொண்டு வந்தாரு, இங்க இருந்தாலும் அது வேஸ்டா தானே போகும். சரி, அவங்களாவது சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிக்கிட்டு கொடுத்து விட்டோம். இதுல என்னத்தை உங்களுக்கு குறைஞ்சு போச்சு? என்னது, என்னத்தை குறைஞ்சு போச்சா? இந்த வீட்டுக்கு வர நீங்க கனமா கொண்டு வந்தீங்களோ இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? வசந்தி, வாயை மூடு. நீ புரிஞ்சு பேசுறியா புரியாம தான் பேசுறியா? நான் எதுக்கு வாயை மூடணும்? நான் எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறேன். எங்க தாத்தா அப்பா சொத்தை இப்படி உட்கார்ந்திருந்து அழிச்சு தீக்குறீங்களே, அதை நினைக்க நேரம் எனக்கு வெப்ராளமா வருதுமா. வசந்தி, அவங்க எல்லாம் யாரு? நம்மள போல ஒருத்தங்க தான். நம்ம என்னைக்கு இந்த வீட்டுல வந்தோமோ அவங்களும் அதே நாள்ல நம்ம கூட இருந்து வேலை செஞ்சு நமக்காக கஷ்டப்படுறவங்க தான். அவங்க கொண்டு போறதுல எதுவும் குறைஞ்சு போகாதடி. ஆமா ஆமா, குறைஞ்சு போகாததை இவங்க கண்டாங்க. வீட்டுல என்ன பொருள் இருந்தாலும் மல்லிக்கு கொடுக்கணும், அவளுக்கு கொடுக்கணும், இவளுக்கு கொடுக்கணும், அவளுக்கு சீர் செய்யணும், இப்படிதான் இருந்து யோசிச்சுட்டு இருப்பாங்களே தவிர அதை வித்து 4 பைசாயாட்டு வீட்டுல அடுத்து சேர்த்து வைக்கணும்னு ஒரு எண்ணம் கிடையாது. என்ன தவிர அந்த குடும்பத்துல யாருக்கும் ஒரு அக்கறையும் கிடையாது. ஆமா ஆமா, போதும் போதும். நீ இந்த குடும்பத்துக்கு மேல வச்சிருக்க அக்கறையும் எங்க மேல வச்சிருக்க அக்கறையும் முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்பு.
போக தான் போறேம்மா, போக தான் போறேன். போகாம இந்த வீட்டுல நேரா டரா போட்டு நான் இருக்கவா போறேன்? என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டணும், இதெல்லாம் தானே உங்களுக்கு நோக்கம். நான் என் வீட்டுக்காரர் என் பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்தது தப்பு. வீட்டில் உள்ள பொருட்களை அழிக்காதீங்க, பணத்தை சேர்த்து வைங்கன்னு சொன்னது தப்பா? தப்பான்னு கேட்க எல்லாம் என் தலையெழுத்து. என் மாப்பிள்ளைக்கு பேச்ச நான் கேட்டிருந்தா அங்க மான மரியாதையோட இருந்திருக்கலாம். நான் இங்க உங்க பேச்சை கேட்டு ஓடி வந்தேனே. இதுக்கெல்லாம் நான் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், அனுபவிச்சுதான் ஆகணும். மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுதா, மகளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்க. இது என்ன கொடுமையா இருக்கு கடவுளே. என்னம்மா என்னாச்சு? எதுக்கு இப்ப அழுது நீ சீன் போடுக? என்னது நான் சீன் போடுகனா? அங்க நடந்த கூத்தெல்லாம் நீ பாக்கலையா? அப்படி அங்க என்னம்மா நடந்து இப்படி அழுறதுக்கு? நீ அழுறத முதல்ல நிப்பாட்டு. உனக்கு என்னத்தை தான் பிரச்சனைமா? எதுக்கு நீ இப்ப பாட்டி அத்தை கூட போய் சண்டை போட்டுட்டு நிக்கிற? அங்க பாரு, அத்தையோட முகம் எவ்வளவு வாடி போய் இருக்கு. ஜீவன் வேற பக்கத்துல இருக்கான். நானே எப்படியாவது ஜீவனோட மனசுல இடம் பிடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ வேற பிரச்சனையை கொண்டு வந்து பெருசு பெருசா பூதாகரமா ஆக்கிட்டு இருக்க. என்னது ஜீவனுக்கு மனசுல இடம் பிடிக்கலன்னு நீ இருக்கிறியா? நீ இடம் பிடிச்சாலும் இடம் பிடிக்காட்டாலும் நீ தான் அவனுக்கு பொண்டாட்டி, அவன் தான் உனக்கு புருஷன். அதை மனசுல நீ வச்சுக்க. தேவையில்லாம டயலாக் எதுவும் பேசாம ரூமுக்குள்ள போமா. நான் ரூமுக்கு போகணுமா? ஒத்த பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு என்ன ஆகுமா யாதாகுமான்னு இந்த மனசு துடியா துடிச்சிட்டு இருக்கு. நீ என்ன வாய் பேசிட்டு இருக்க? நீ முதல்ல ரூமுக்கு போ. நானும் உங்க ஆட்டத்தை பார்த்துட்டு தாண்டி இருக்கேன். ஆடுங்க ஆடுங்க, மாமியார் மருமகளும் பூவும் நாரும் போலையா இருக்கிறியா? உங்க ரெண்டு வரையும் பிரிக்கிறேன் பாருங்க. இந்த அம்மா பண்ண தப்புனால ஜீவன் இனி என் கூட பேசவே மாட்டான். என்னை வெறுத்தது மாதிரி ஆகிட்டான் அவன். நான் ஒரு வழியா வந்தா அவன் இன்னொரு வழியா போயிடான். இவனை எப்படியாவது திசை திருப்பி என் பக்கம் கொண்டு வரலான்னு பார்த்தா வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் அதுக்கு மேலெல்லாம் இருக்கு. ஜீவன்.
ஆ சொல்லு ஜனனி.
என்ன ஜீவன் இங்க தனியா வந்து உட்காந்துருக்க?
ஆ அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
என்னது சும்மா உட்காந்துருக்கிறியா? நீ சும்மாலாம் அந்த பக்கத்துக்கு வரமாட்டியே ஜீவன்.
இல்லை ஜனனி, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
இல்ல, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
ஆ என்ன பார்க்கவா? எதுக்கு?
சாரி ஜீவன்.
எதுக்கு ஜனனி சாரி எல்லாம் கேட்குற? நீ எந்த தப்பும் பண்ணலையே.
நான் எந்த தப்பும் பண்ணல தான் ஜீவன். ஆனா அம்மா அத்தைய தேவையில்லாத ஒரு வார்த்தை பேசினாங்கல்ல, அதுக்கு தான் சாரி கேட்குறேன்.
அது இன்னைக்கு நேத்துக்கு நடக்கிறதா என்ன? அது எப்பவுமே நடக்கிறது தானே. அம்மாவை பார்த்தாலே அத்தைக்கு பிடிக்காது. அது ஏன்னே தெரிய மாட்டேங்குது.
நான் அம்மாவுக்கு திட்டு கொடுத்துட்டு தான் வந்தேன் ஜீவன். நீ எதுவும் தப்பா எடுக்கலையே ஜீவன்? நான் சொன்னதுக்கு பதில் சொல்லாம இருக்கிற என்ன உனக்கு கோவமா?
கோவம் எல்லாம் படுறதுக்கு நாங்க யாருமா? நாங்க சராசரி மனுஷங்க, அவ்வளவுதான்.
ஆ அப்புறமா ஜீவன், நாளைக்கு எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தமாக பக்கத்து ஊருக்கு போகணும். நீ என்னை கூட்டிட்டு போவியா? நான் உன் கூடவே வர்றேன்.
இல்ல ஜனனி, நாளைக்கு எனக்கு முக்கியமா ஒரு வேலை இருக்கு. நீ வேற யாராவது கூட்டிட்டு போ.
என்னடா ஜீவன், நான் எங்கே கூப்பிட்டாலும் நீ வர மாட்டேங்கிற? படிப்பு சம்மந்தமாக தானே நான் கூட்டிட்டு போக சொல்கிறேன். என்ன உனக்கு பிடிக்கலையா? அம்மா மேல உள்ள கோவத்தில் தானே நீ என்ன வெறுக்கிற, அப்படி தானே?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ஜனனி. அத்தை பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? நான் எதுக்கு உன் மேல கோவப்பட்டு? நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
சரிடா ஜீவன், டெய்லி என்கிட்ட நீ ஒரு 5 நிமிஷமாவது பேசிட்டு போயேன்.
சும்மா காமெடி எதுவும் பண்ணிட்டு நிக்காத ஜனனி, போ படிக்கிற வேலையை பாரு.
என்ன ராணி, உன் பார்வையே சரியில்லை. முண்டை கண்ணை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு நின்னது மாதிரி இருக்கு. அப்படி அங்க யாரு தான் பார்த்துட்டு நிக்க? ஏட்டி அக்காளோ, அன்னைக்கு நான் மொபைல் பார்த்துட்டு இருக்க நேரம் ஏதோ ஒரு பாட்டு வந்து பாத்துக்க. அது வாயிலையும் நுழையாது, ஏதோ வித்தியாசமா இருந்து. என்னது அண்ணா அண்ணாத்த பார்த்தையோ தூ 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 அப்படி ஏதோ ஒரு பாட்டை நான் பார்த்தேன். ஆனா எனக்கு சரியா ஞாபகம் வரலட்டி. அந்த பாட்டை தான் நான் யோசிச்சுக்கிட்டே நிக்கேன். ஏட்டி அக்காளோ, உனக்கு அந்த பாட்டு தெரியுமாட்டி? சொல்லு. ஏட்டி, நானும் தான் அந்த பாட்டை பார்த்தேன். ஆனா எனக்கு அது மனசுல நிக்க மாட்டேங்கு. இப்போ உனக்கு எதுக்கு அந்த பாட்டு? சும்மாதான், எவ்வளவு நேரம் தான் அந்த வீட்டுக்குள்ள அப்படியே சும்மா இருக்குது. அதான் அப்படியே பாட்டு பாடி ஒரு டான்ஸ் ஆடலான்னு நினைச்சேன். சரி, கரெக்டா கம்பெனிக்கு நீயும் வந்துட்ட. ஏட்டி வளர்ந்தவள சின்னவள ரெண்டு பேரும் இங்க என்ன பயங்கர யோசனையில நின்ன மாதிரி இருக்கு. இவ என்ன கையையும் தூக்கிட்டு பாக்கெட்டுக்குள்ள கையை போட்டுட்டு நிக்கா? ஆ, அது ஒண்ணும் இல்லம்மா, ரெக்கார்டு எழுதி எழுதி கையெல்லாம் பயங்கர வலி. அதான் அப்படியே கையை தூக்கி அப்படியே கையை கீழே வச்சு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, இந்த வெயில நீங்க எங்க போறீங்க? ஏட்டி மக்களே, தெருமுனையில இருக்க கடை வரைக்கும் போயிட்டு வரேன். அடுப்புல பாலை வச்சுட்டு போறேன். மறக்காம அது பொங்கதுக்குள்ள ஆஃப் பண்ணிருங்க, சரியா? ஆ சரிம்மா. ஏம்மா, வர நேரம் ஏதாவது முட்டாய் வாங்கிட்டு வாமா. முட்டாய் வேணுமா? முட்டாய் ம் வாங்கிட்டு வாரேன். ஐ ஜாலி ஜாலி ஜாலி. அம்மா போயிட்டா போயிட்டா, எந்த டிஸ்டர்பும் இல்லாம இப்ப நம்ம ரெண்டு பேரும் பாட்டு பாட போறோம். ஏடி அக்கா, நான் ரெண்டு லைன் பாடுவேன், நீ ரெண்டு லைன் பாடணும், சரியா? ஆ சரி டி. அண்ணாத்த பாத்தையே அப்பாத்தை கே கேனா, அப்பாத்தியா அப்பாத்தை கே கேக்கு, அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தியே. ஏடி அக்கா, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம். அண்ணனை பாத்தையே அப்பாத்தை கே கேனா, அப்பாத்தியா அப்பாத்தை கே கேக்கு, அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தியே. என்னாச்சு இவளுக்கு? என் கூட பாடுறேன்னு சொல்லிக்கிட்டு பேய் அரைஞ்சது மாதிரி வாயை பிளந்துட்டு நிக்கா. எடி வாயை மூடு, ஈச்சி வாய்க்குள்ள போக போகுது. ஆ அம்மா, என் முடி! யாரடி என் முடிய பிடிச்சு வச்சிருக்கா? யாருட்டி என் முடிய பிடிச்சு வச்சிருக்கானா? யாருட்டி? நான் தான் முடிய பிடிச்சு வச்சிருக்கேன். நான் உங்ககிட்ட என்னட்டி சொல்லிட்டு போனேன்? அந்த பால் அடுப்புல வச்சிருக்கேன், அதை ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னனா? பால் என்ன பொங்கி பாஞ்சு இருந்து அடுப்பெல்லாம் நான் நாசாகி கிடக்கு. என்ன தட்டி நீ அது கடையில பாட்டு பாடிட்டு இருக்க? அண்ணனை பாத்தியா அத்தானை பாத்தியான்னு? அம்மா, முடிய பிடிச்சது இல்லாம அடிக்கவா செய்யாம. இவன் நான் மட்டுமா பாட்டு பாடினேன், அவளும் சேர்ந்து தானே என் கூட பாட்டு பாடினா. என்ன மட்டும் அடிச்சு கொல்லுங்க. எடி, நான் வீட்டுக்குள்ள வர நேரம் யார் பாட்டு பாடிச்சிருந்தனா? நீயா அவளா? நீ தானே பாட்டு பாடிச்சிருந்தன. அப்ப அந்த அடியை உனக்கு தானே தரணும். வெளியில போறவ வரவ எல்லாரும் சிரிக்க வெட்டி இந்த வீட்டோட பாட்டு சத்தத்தை கேட்டு உங்களுக்கு வேற ஒரு பாட்டும் கிடைக்கலையா? அண்ணனை பாத்தியா அத்தனை பாத்தியான்னு இந்த வயசுல பாடக்கூடிய பாட்டாட்டி இது? எம்மா, முதல்ல முடியல இந்த கையெடு, என்ன நடந்துன்னு நான் முதல்ல சொல்லுங்க. அவளும் தானே பாட்டு படிச்சா, என்ன மட்டும் எதுக்கு அடிக்காம?
இது என்ன பாட்டு டி? பாட்டுன்னு உள்ள பேருல என்னது அண்ணனை பாத்தியா அத்தானை பாத்தியா ஆயாவை பாத்தியான்னு பாடிட்டு இருக்கிறிய? இது நாங்க வாழ்ந்த காலத்துல எல்லாம் கண்ணதாசன் பாட்டு, இளையராஜா பாட்டெல்லாம் கேட்டு தான் வளர்ந்தோம். எவ்வளவு தத்துவ பாட்டு, கருத்து பாட்டெல்லாம் அதுல இருக்கு தெரியுமா? இப்ப என்னட்டி நீங்க பாடுறீங்க? ராப்பப் சாங்குன்னு சொல்லுக்காங்க, பாப்பப் சாங்குன்னு சொல்லுவாங்க, பாப்பி சாங்குன்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே புரியல டி. புரிய பாட்டோட பாடுங்களாம் டி.
எம்மா, நீ செய்யறது நியாயமே இல்லை பாத்துக்க. எப்பவுமே என்னைய தான் அடிப்பா. அண்ணா பாரு, அண்ணா கல்லு துண்டு போல நின்று பார்த்துட்டு நிக்கியா. பாலை நீ அவளை தானே பார்க்க சொன்ன. பால் பொங்குனது ஏன் தப்பா, பாலுக்கு தப்பா? அவளை ஒரு அடி கூட கொடுக்க மாட்டா. எப்பவும் இந்த வீட்டில் அடி வாங்குறது நான் மட்டும்தான். உன்னை கடைசி காலத்துல நான் தான் பார்க்கணும், அதை நீ பார்த்துக்க.
ஏட்டி வளர்ந்தவளா, நான் வந்தேன்னா உன் கொண்ட முடிய பிடிச்சு நறுக்கி விடுவேன் பாத்துக்க. அது சின்ன பிள்ளை தானே, அந்த பிள்ளை பாட நேரம் நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஏட்டி அப்படியெல்லாம் பாட்டு பாடாதன்னு சொல்லியிருக்கணுமா? நீயும் கூட சேர்ந்த பாட்டு பாடினா. இப்ப வாரண்டி தோரப்பக்கட்டை எடுத்து உன் மூஞ்சி முகரைய பேத்து விடுகேன்.
நான் பாரு வாணி, சிரிக்காத. நான் சொல்லிட்டே நிக்கிறேன், நீ சிரிக்காத.
அங்க பாரு கௌதம். என்னட்டி கௌதம், இப்பதான் அண்ணனை பாத்தியா அத்தானை பாத்தியான்னு பாட்டு படிச்சிட்டு இருந்தியே, இப்ப எந்த அண்ணன் வந்திருக்கான்? யாருட்டி அந்த கௌதம்? அது வந்து அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம டைரக்டர் கௌதமன் சார் இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளவோ படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல எவ்வளவோ கருத்து உள்ள பாடல்கள்லாம் இருக்கு. அதை நம்ம பாடலாமான்னு அவ கேட்கறதுக்கு வந்தா அதுக்கடையில நீ என்ன சந்தேகப்பட்டுட்ட? ஏம்மா நீ அப்பப்ப என்ன இப்படி பயமுறுத்துக? ஏட்டி சின்னவளா, இவ சொல்லதெல்லாம் நம்பலாமா? ஏட்டி நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு நிக்கேன்.
நம்புறது நம்பாதது உங்க விருப்பம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, என்னைக்காவது ஒரு நாள் இவ பெரிய அல்வாயை உங்க வாயில தந்துகிட்டு போறா, அதை மட்டும் நீங்க தெரிஞ்சிடுங்க.
ஏட்டி வளர்ந்தவளா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். என்னைக்காவது ஒரு நாள் அங்க இங்க கசமுசன்னு என் காதுல ஏதாவது வந்து உன் தலைக்கு மொட்டை அடிச்சு கழுத மேல ஏத்தி விட்டுருவோம் பாத்துக்க. ஏட்டி ஏன்டி தங்கச்சி என்னை இப்படி மாட்டி விட்டுட்ட நீ?
உன்னை இப்படியா மாட்டி விடணும்? நான் இங்க அழுதுட்டு நிக்கேன், நீ அங்க சந்தோஷத்துல குளிர் காஞ்சிட்டு நிக்க பாத்தியா? எனக்கு என்னைக்காவது ஒரு நாலு நேரம் வரும் பாத்துக்க. அன்னைக்கு நான் உன்னை சரியா மாட்டி விட்டு நானும் இதே மாதிரி கக்கக்கா பொக்கக்கான்னு சிரிக்கலைன்னா பாத்துக்கட்டி.
ஏட்டி தங்கச்சி தங்கச்சி சாரிடி, கோவப்படாத தங்கச்சி.
போ, நான் இனி உன்கிட்ட பேசவே மாட்டேன். என் கண்ணு முன்னாடி நீ வந்துடாத.
டே ரகு, டே ரகு.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாடா, நான் உன்னை கூப்பிட்டேன்.
ம், சொல்லுங்கம்மா.
நேத்து நீ அக்கா வீட்டுக்கு போயிருந்தியா?
ஆமா போயிருந்தேன். ஏன், என்னாச்சு?
அக்கா கிட்ட நீ என்ன சொன்ன?
அக்கா கிட்ட நான் என்ன சொன்னேன்னா? ஒன்னும் சொல்லலையே. ஏன்?
அப்ராடு போக மாட்டேன்னு நீ சொன்னியா? டேய் நான் உன்கிட்ட தான் கேட்குறேன், நீ அப்ராடுக்கு போக மாட்டேன்னு அக்காட்ட சொன்னியா?
ஆமாம்மா, நான் அப்ராட் போகல.
டேய், உனக்கு மூளை ஏதாவது குழம்பி போச்சா என்ன? இந்த வேலை கிடைக்கணும்னு நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டடா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேலை உனக்கு கிடைச்சு, இப்ப ஈஸியா போக மாட்டேன்னு சொன்னா அது எப்படி?
அது எப்படின்னா அது அப்படிதான்.
இந்த பாருடா ரகு, நீ வெளிநாட்டுக்கு போவேன்னு சொல்லிக்கிட்டு தான் வரதட்சணை எதுவும் வேண்டாம்னு சொல்லி இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருந்து, இப்போ நீ போக மாட்டேன்னு சொன்னா கல்யாண செலவுக்கு இந்த கடத்துக்கெல்லாம் என்னடா நான் பதில் சொல்லுவேன்?
நான் அப்ராடுக்கு தான் போக மாட்டேன்னு சொன்னேன். ஆனா நான் வேலைக்கு எதுக்கும் போக மாட்டேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? எதுக்கு இப்ப நீங்க கத்துறீங்க?
கத்தாம ஒரு அம்மாவா இருக்கவா என்னடா பண்ணுவா? என் பையன் வெளிநாட்டுக்கு போவான், கை நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வருவான், அவனுக்கு கடன் கஷ்டம் எல்லாம் தீரும், அவனுக்கு நாலு சொத்து பணம் சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறது தப்பா? தப்பாடா சொல்லு.
தப்புதான், எல்லாமே தப்புதாம்மா. வெளிநாட்டுல போய் மட்டும்தான் சம்பாதிக்க முடியுமா? ஏன் உள்ளூர்ல இருந்து சம்பாதிக்கிறவன் எல்லாம் நல்லா இருந்தா சரித்திரமே கிடையாதா? எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க?
டேய் ரகு, நான் உன்கிட்ட கோபப்பட்டு பேசுறேன்னு நீ அதுக்கு மேல என்கிட்ட கோபப்பட்டு பேசுற அப்படிதானே? இதெல்லாம் கேட்கறதுக்காடா கஷ்டப்பட்டு நான் உன்னை வளர்த்தேன். கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே நீ இப்படி மாறிட்ட. இனி கல்யாணம் முடிஞ்சா எங்களை வீட்டை விட்டு வெளியில தள்ளிடுவ போல எல்லாம் இருக்கு.
ஏம்மா, நீங்க பேசுறதுக்கும் கல்யாணத்துக்கும் என்னத்தம்மா சம்மந்தம் இருக்கு? எதை எதோடமா முடிச்சு போட்டு பேசுற நீ?
ஆமாண்டா ரகு, நீ மாறிட்ட, நீ நல்லாவே மாறிட்ட. அவ உன்னை மாத்திட்டாடா.
அம்மா, நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லல, நான் வேலைக்கு போறேன். அது உள்ளூர்ல இருந்தே நான் வேலை பாக்குறேன். இதுக்கும் தாரணிக்கு எந்த சம்மந்தம் இல்லம்மா. தாரணியை நீங்க சந்தேகப்படாதீங்க.
டேய், நான் சந்தேகப்படாதாண்டா செய்வேன். கல்யாணம் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி கூட நான் வெளிநாட்டுக்கு போறேன்னு சொன்ன நீ இப்ப நான் வெளிநாட்டுக்கு போகலன்னு சொன்னா அதுக்கு யாரு காரணம்? அவதான்டா காரணம்.
அம்மா, தாரணி ஒரு அப்பாவி, அது ஒரு வாயில்லா பூச்சி. அவளை பற்றி எதுக்கு நீங்க இப்ப இழுக்கிறீங்க? இது நானா எடுத்த முடிவு, என்ன திட்டுங்க?
ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டியோ? தாரணிக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு அவ பக்கம் சாஞ்சிட்டா அப்படிதானே? இனி உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லடா. பேச வேண்டியவங்கள்ட்ட பேசினா எல்லாம் சரிப்பட்டு வரும். நீ போ இப்போ.
அம்மா, நான் செத்து போகல, உயிரோடு தான் இருக்கேன். ஏதாவது தாரணி வீட்டுல போய் எடா கூடமா பேசிட்டு எடுத்துட்டு வந்த அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
டேய் ரகு, ரகு.
ஹலோ ரகு, சொல்லுடா மாப்ள. டேய் மச்சி, எங்கடா இருக்க? டேய், நான் டவுனுக்கு வந்தேன்டா. டேய் மச்சி, நானும் அது பக்கத்துல தான் இருக்கேன், கொஞ்சம் வந்துட்டு போவியா? சரிடா, இன்னும் 2 நிமிஷத்துல வந்துறேன். டேய் மாப்ள, என்னடா எப்படி இருக்க? பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. ம், நல்லா இருக்கேன்டா. என்ன ரகு, பேச்செல்லாம் டல்லா இருக்கு, என்னாச்சு? ஒன்னும் இல்லடா. நீ ஒன்னும் இல்லைன்னு சொல்ற, ஆனா அங்க பாரு, உன் முகமே காட்டி கொடுத்துச்சு ஏதோ நடந்திருக்குன்னு. என்னாச்சு சொல்லுடா. டேய் மச்சி, நான் அப்ராட் போகலன்னு அம்மாக்கு தெரிஞ்சிட்டுடா. என்னது தெரிஞ்சிட்டா? எப்படிடா தெரிஞ்சு? நீ யாருக்கிட்ட போய் சொன்ன?
டேய், நேத்து நான் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அக்கா கிட்ட கல்யாண கதையை பற்றி பேசிட்டு இருக்க நேரம் இதை பற்றியும் பேசிட்டேன்டா. அக்கா நேரா அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டா. இப்ப என்னன்னா வீட்டுல பயங்கர பிரச்சனை ஆயிட்டுடா. அப்படியா? இப்ப அம்மா என்ன சொன்னாங்க?
நான் அப்ராட் போகாததுக்கு காரணம் தாரணி தான் சொல்லி தாரணியை திட்டி தீக்குறாங்கடா. தாரணி வீட்டுல போய் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
டேய், அப்படி ஒண்ணும் ஆகாதுடா. உங்களுக்கு தான் பாதி கல்யாணம் முடிஞ்சாச்சே, அப்புறம் எப்படிடா அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும்?
டேய், எங்க அம்மாவை பற்றி உனக்கு தெரியாதுடா. எங்க அம்மா ஒண்ணு மனசுல நினைச்சிட்டாங்கன்னா அதை சாதிக்காம விட மாட்டாங்க. இன்னைக்கு எப்படியாவது தாரணி வீட்டுக்கு போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அம்மாவோட கோபத்தை பார்த்தா தாரணி வீட்டுல போய் எப்படியும் வரதட்சணை கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்க போய் என்ன அசிங்கப்படுத்திடுவாங்கடா. எனக்கு என்ன சொல்றதுக்குன்னே தெரியல ஜீவன்.
ரகு, நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதுடா. தாரணி எப்பவுமே உனக்கு தான். நான் வேணா அம்மா கிட்ட பேசட்டுமா?
வேண்டாண்டா மாப்ள, அம்மா இருக்கிற கோபத்தை பார்த்தா இன்னைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்குன்னே தெரியாது. நீ போய் அவங்க வாயில மாட்டிராதடா. நம்ம பொறுமையா பேசலாம். டேய் மாப்ள, என்னடா எனக்கு வந்த சோதனை? வெளிநாட்டுக்கு போனாதான் சம்பாதிக்க முடியுமா? ஏன் உள்ளூர்ல இருந்து சம்பாதிச்சு எவனும் சாதிச்சது கிடையாதாடா? எனக்கு தாரணியும் வேணும், அம்மாவும் வேணும்டா. நான் தாரணியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு என் தாரணி வேணும்டா. அம்மா தாரணி வீட்டுல போய் வரதட்சணை ஏதாவது கேட்டாங்கன்னா தாரணி என்ன வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கிடுவாடா. அவங்க வரதட்சணை கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வரதட்சணை எதுவும் வேண்டாம், தாரணி மட்டும் எனக்கு போதும்னு சொன்னேன்டா.
டேய், அப்படி எதுவும் நடக்காது. நீ எதுக்கு இப்ப சின்ன பிள்ளை போல இருந்து அழுதுட்டு இருக்க? அப்படி எதுவும் ஆனாலும் நம்ம தாரணி கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிடலாம்.
ஜீவன், தாரணியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு அம்மாவுக்கு அவ மேல இருக்கிற கோபம் குறையாதுடா. அவளை கொடுமைப்படுத்துவாங்களான்னு சொல்லி எனக்கு பயமா இருக்கு.
என்னடா ரகு, அவ்வளவு பெரிய கொடுமைக்காரி ஆன்டி, நீ ஏன் நெகட்டிவா திங்க் பண்ற? பாசிட்டிவா திங்க் பண்ணுடா.
இல்லடா ஜீவன், அண்ணி டௌரியோட வந்த பிறகே ஏதாவது கோபம் வந்தோடனே அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. என் தாரணி வெறுங்கையா வர நேரம் அதோட டபுள் மடங்கா திட்டுவாங்கல்லடா.
ரகு, மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற பிரச்சனையை யாராலையும் மாத்த முடியாது. அது உன் வீட்டுல மட்டும் இல்ல, எல்லா வீடுகள்லையும் தான் நடக்குது. இதையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா நீ நினைக்காத. அவங்க ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய பவர் நம்ம கையில மட்டும்தான் இருக்கு ரகு.
நீ சொல்றதெல்லாம் புரியுது. நம்ம இப்ப வீட்டுக்கு கிளம்போமா? அம்மா வீட்டுல இருக்காங்களா இல்ல வேற எங்கேயும் போயிருக்காங்களான்னு பாக்கணும். நான் வேற நல்ல கண்ண பின்னான்னு திட்டி கோவப்பட்டுட்டு வந்துட்டேன்.
டேய், என்னடா நீ இந்த கல்யாண நேரத்துல நிதானத்தை இழந்து அவங்ககிட்ட போய் கோவப்பட்டிருக்க?
ஆமாண்டா, தாரணியை திட்டின உடனே எனக்கு கோவம் டக்குன்னு வந்துட்டு. என் செல்லம்,
இது நம்ம கௌதத்துக்கு சவுண்ட் மாதிரிலாம் இருக்கு. இவன் எங்க எங்க வந்தான்? எங்க போனாலும் மோப்பம் பிடிச்சு பின்னாடியே வாழை பிடிச்சிட்டு வந்துருவான். ஒரு நேரம் நீ வீட்டுக்குள்ள முடங்கி இருக்க மாட்டியா என்ன? எப்ப பார்த்தாலும் ரோட்டோரமா அலைஞ்சு திரிஞ்சிட்டு தான் இருப்பியோ?
என் செல்லம் ரோட்ல தனியா போயிட்டு இருக்க நேரம் இந்த மாமன் வீட்டுக்குள்ள பாத்துட்டு இருப்பானா என்ன? அதான் அப்படியே உன் பின்னாடியே வந்துட்டேன்.
ஏ கருவாயா, மூச்சுக்கு 100 தடவை செல்லம் செல்லன்னு கூப்பிட்டு நிக்கிற. பக்கத்துல இருக்கிற வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கேட்டா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் பேசாம தான் நில்ல.
என்ன செல்லம் இப்படி எல்லாம் கோவப்படுற? மாமே உன் மேல உள்ள பாசத்துல தானே செல்லம்னு கூப்பிடுறேன்.
இப்பதானே உன்கிட்ட சொன்னேன் செல்லம்னு கூப்பிடாதன்னு. ஒருக்க சொன்னா உனக்கு புரியாதா?
ஆ புரியுது செல்லம், புரியுது செல்லம். இனி அப்படி கூட மாட்டேன் செல்லம்.
பாத்தியா பாத்தியா, கூப்பிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இப்பவும் செல்லம் செல்லம்னு சொல்லி கொஞ்சிட்டு நிக்கிற.
ஏ வாணி செல்லம், இங்க பாரு, உன் வாய் தான் இப்படி எல்லாம் பேசுது, ஆனா உன் மனசு இந்த மாமனையே சுத்தி சுத்தி வருது தெரியுமா உனக்கு?
ஆ, என் மனசுல இருக்கத இவன் எப்படி கண்டுபிடிச்சான்? சி போ கௌதம்.
ஐயோ, என் வாணி செல்லம் என்ன பார்த்து சிரிக்கிறா. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் பாரு, என் செல்லத்துக்கு வெக்கத்தை பாரு.
சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார.
போ செல்லம், இப்படி சிரிச்சு சிரிச்சு மாமனை நீ அணு அணுவா கொன்னுட்டு இருக்க.
கௌதம்.
என்ன செல்லம், மாமன் கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
உன்னை சுத்தி உன்னை சுத்தி என்ன சொல்லுது, உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன.
செல்லம், இன்னைக்கு மாமன் வீட்டுக்கு போனேன்னா என் செல்லத்தை நினைச்சுக்கிட்டு நிம்மதியா தூங்கிடுவேன். வரட்டா? என்ன செல்லம், பதில காணோம்?
பாய் கௌதம்.
பாய் செல்லம். வாங்க சம்மந்தியம்மா, உட்காருங்க.
சம்மந்தி அம்மா, நாங்களே 2 நாளில் இன்விடேஷன் கொண்டு வந்து தரலாம்னு நினைச்சோம். அதுக்கு முன்னாடி நீங்களே வந்துட்டீங்க. சரி, நீங்க மட்டுமா வந்தீங்க? மாப்பிள்ளை கூட வரல?
என்ன சம்மந்தியம்மா, வந்தது வராததுமா அப்படியே நிக்கிறீங்க, உட்காரவும் இல்ல, கேட்டதுக்கும் பதில் எதுவும் சொல்லாம நிக்கிறீங்க. என்ன நடந்து?
இனியும் என்ன நடக்கணும் சம்மந்தி? என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குதிய?
என்னாச்சுமா, நீங்க சொல்றது எதுவும் எங்களுக்கு புரியல.
அது எப்படி புரியும் சம்மந்தி? பிள்ளைய இலக்கி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்களா? தாரணியை வர சொல்லுங்க.
தாரணி, ஏம்மா தாரணி, இங்க கொஞ்சம் வா, அத்தை வந்திருக்காங்க. அதையெல்லாம் இருக்கட்டும் சம்மந்தி, நீங்க முதல்ல உட்காருங்க.
அத்தை எப்படி இருக்கீங்க? அம்மா, அத்தைக்கு காஃபி கொடுக்கலையா? காஃபியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில சொல்லு. என்ன பதில் சொல்லணும் அத்தை? என் மகனை வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு சொன்னது நீ தானே? நான் சொன்னனா? நான் அவர்கிட்ட அதை பற்றி பேசலையே அத்தை. நீ அவனுக்கு கிட்ட இதை பற்றி பேசாம அவன் வீட்டில் வந்து சண்டைக்கு நிற்கிறான். உண்மையை தான் சொல்கிறேன் அத்தை, நான் அவருக்கு கிட்ட வேலைக்கு போகிறத பற்றி பேசவே இல்லை. ஏம்மா தாரணி, எனக்கு வா மேலேயோ உங்கள் வீட்டில் உள்ளவங்க யார் மேலேயோ எனக்கு எந்த கோபமும் வருத்தமும் கிடையாது. ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். ரகுட்ட நீ பேசி எப்படியாவது அவனை வெளிநாட்டுக்கு போக சொல்லணும். அது உன் கையில தான் இருக்கு.
என்ன சம்மந்தி நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்லியே கேட்காத உங்க பையன் என் பிள்ளை மட்டும் சொல்லி கேட்டுருவாரா என்ன?
ஆமா சம்மந்தி, தாரணி சொன்னா ரகு கண்டிப்பா கேட்பான். நான் எதுக்காக வரதட்சணை எதுவும் வாங்கணும்னு ரகு சொன்ன உடனே அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். வரதட்சணை தான் வாங்கல. சரி, வெளிநாட்டுக்கு போயாவது கை நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வருவான், அவன் நல்லபடியா இருப்பான், அவனுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நினைச்சுதானே இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். இப்ப பாருங்க, நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு கையை காலை விரிச்சிட்டு நிக்கிறான்.
சம்மந்தியம்மா, அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்களா வரதட்சணை தரமாட்டோம்னு சொன்னோம். உங்க பையன் தான் வரதட்சணை எதுவுமே வேண்டாம், தாரணி மட்டும் போதும்னு வந்து ஒத்த கால்ல வந்து நின்னாரு. இப்ப என்ன எங்க வந்து நின்னு புலம்பிட்டு நிக்கிறீங்க? இது உங்களுக்கும் உங்க மகனுக்குள்ள பிரச்சனை. உங்க மகன்கிட்ட போய் பேசுங்க.
சரிதான் சம்மந்தி அம்மா, நீங்க கோவப்படாதீங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, அவனுக்கு மாசம் 5 லட்ச ரூபாய் சம்பளம். இந்த சம்பளத்தெல்லாம் விட்டுக்கிட்டு இங்க 30,000க்கும் 50,000க்கும் வேலைக்கு போனா என்னத்த குடும்பத்தை நடத்த முடியும்? அந்த வெப்ராளத்துல தான் நான் இங்க வந்து பேசுகேன். சரி, தாரணி சொன்னாலாவது அவன் கேட்பான்னு சொல்லி தான் அவள்கிட்ட வந்து பேசுறேன். என்ன தாரணி அமைதியா திக்க? ரகு கிட்ட சொல்லுவியா என்ன?
ம். சம்மந்தியம்மா, நான் இங்க வந்தது உங்ககிட்ட பேசுனது எதுவும் ரகுக்கு தெரிய வேண்டாம். நான் அப்போ கிளம்புறேன் சம்மந்தியம்மா.
என்ன தாரணிமா, சம்மந்தியம்மா இப்படி சத்தம் போட்டுட்டு போறாங்க? இந்த பொம்பளை பார்த்தாலே கொஞ்சம் பயமாட்டலாம் இருக்கு.
தாரணி, நீ மாப்பிள்ளை கிட்ட வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு ஏதாவது சொன்னியா?
அப்படி எதுவும் சொல்லலப்பா. நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் நான் தனியாலாம் இருக்கணும்னு நினச்சி ஃபீல் பண்ணி பேசினேன். ஒருவேளை அதை நினச்சி அவர் எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டாரோ என்னதோ.
சரிம்மா, இங்க நடந்ததை பற்றி மாப்பிள்ளை கிட்ட எதுவும் சொல்லாத, அவர் வருத்தப்படுவாரு.
ஆமாங்க, இந்த பொம்பளை பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு பண பேயா நிக்கி. நாம நம்ம பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருவாங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுதுமா. நம்ம பிள்ளை அந்த வீட்டுல போய் கண்கலங்காம போய் வாழணும்னா அவளுக்கு எந்த குறையும் இல்லாம எல்லா சீர்வரிசையும் செய்யணும்.
ஆமாங்க, அதுக்குள்ள வேலைகளை முதல்ல பார்ப்போம். இன்னும் கல்யாணத்துக்கு 2 வாரம் தான் இருக்கு.
வாங்க சம்மந்தியம்மா, உட்காருங்க.
சம்மந்தியம்மா, நாங்களே 2 நாளையில இன்விடேஷன் கொண்டு வந்து தரலாம்னு நினைச்சோம். அதுக்கு முன்னாடி நீங்களே வந்துட்டீங்க. சரி, நீங்க மட்டுமா வந்தீங்க? மாப்பிள்ளை கூட வரல?
என்ன சம்மந்தியம்மா, வந்ததும் வராததும் அப்படியே நிக்கிறீங்க, உட்காரவும் இல்ல, கேட்டதுக்கும் பதில் எதுவும் சொல்லாம நிக்கிறீங்க. என்ன நடந்து?
இனியும் என்ன நடக்கணும் சம்மந்தி? என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குதிய?
என்னாச்சுமா? நீங்க சொல்றது எதுவும் எங்களுக்கு புரியல.
அது எப்படி புரியும் சம்மந்தி? பிள்ளையை இலக்கி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்களா? தாரணியை வர சொல்லுங்க.
தாரணி, ஏம்மா தாரணி, இங்க கொஞ்சம் வா, அத்தை வந்திருக்காங்க. அதையெல்லாம் இருக்கட்டும் சம்மந்தி, நீங்க முதல்ல உட்காருங்க.
அத்தை எப்படி இருக்கீங்க? அம்மா, அத்தைக்கு காஃபி கொடுக்கலையா? காஃபியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில சொல்லு. என்ன பதில் சொல்லணும் அத்தை? என் மகனை வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு சொன்னது நீ தானே? நான் சொன்னனா? நான் அவர்கிட்ட அதை பற்றி பேசலையே அத்தை. நீ அவனுக்கு கிட்ட இதை பத்தி பேசாம அவன் வீட்டில் வந்து சண்டைக்கு நிற்கிறான். உண்மையை தான் சொல்றேன் அத்தை, நான் அவருக்கு கிட்ட வேலைக்கு போறதை பற்றி பேசவே இல்லை. ஏம்மா தாரணி, எனக்கு வா மேலேயோ உங்க வீட்டில் உள்ளவங்க யார் மேலேயோ எனக்கு எந்த கோபமும் வருத்தமும் கிடையாது. ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். ரகுட்ட நீ பேசி எப்படியாவது அவனை வெளிநாட்டுக்கு போக சொல்லணும். அது உன் கையில தான் இருக்கு.
என்ன சம்மந்தி நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்லியே கேட்காத உங்க பையன் என் பிள்ளை மட்டும் சொல்லி கேட்டுருவாரா என்ன?
ஆமா சம்மந்தி, தாரணி சொன்னா ரகு கண்டிப்பா கேட்பான். நான் எதுக்காக வரதட்சணை எதுவும் வாங்கணும்னு ரகு சொன்ன உடனே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். வரதட்சணை தான் வாங்கல, சரி வெளிநாட்டுக்கு போயாவது கை நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வருவான், அவன் நல்லபடியா இருப்பான், அவனுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நினைச்சுதானே இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். இப்ப பாருங்க, நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு கையை காலை விரிச்சிட்டு நிக்கிறான்.
சம்மந்தியம்மா, அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்களா வரதட்சணை தரமாட்டோம்னு சொன்னோம். உங்க பையன் தான் வரதட்சணை எதுவுமே வேண்டாம், தாரணி மட்டும் போதும்னு வந்து ஒத்த கால்ல வந்து நின்னாரு. இப்ப என்ன எங்க வந்து நின்னு புலம்பிட்டு நிக்கிறீங்க? இது உங்களுக்கும் உங்க மகனுக்குள்ள பிரச்சனை. உங்க மகன்கிட்ட போய் பேசுங்க.
சரிதான் சம்மந்தி அம்மா, நீங்க கோவப்படாதீங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, அவனுக்கு மாசம் 5 லட்ச ரூபாய் சம்பளம். இந்த சம்பளத்தெல்லாம் விட்டுக்கிட்டு இங்க 30,000க்கும் 50,000க்கும் வேலைக்கு போனா என்னத்த குடும்பத்தை நடத்த முடியும்? அந்த வெப்ராளத்துல தான் நான் இங்க வந்து பேசுகேன். சரி, தாரணி சொன்னாலாவது அவன் கேட்பான்னு சொல்லி தான் அவள்கிட்ட வந்து பேசுறேன். என்ன தாரணி அமைதியா திக்க? ரகு கிட்ட சொல்லுவியா என்ன? ம். சம்மந்தியம்மா, நான் இங்க வந்தது உங்ககிட்ட பேசுனது எதுவும் ரகுக்கு தெரிய வேண்டாம். நான் அப்ப கிளம்புறேன் சம்மந்தியம்மா.
என்ன தாரணிமா, சம்மந்தியமா இப்படி சத்தம் போட்டுட்டு போறாங்க? இந்த பொம்பளை பார்த்தாலே கொஞ்சம் பயமாட்டலாம் இருக்கு.
தாரணி, நீ மாப்பிள்ளை கிட்ட வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு ஏதாவது சொன்னியா?
அப்படி எதுவும் சொல்லலப்பா. நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் நான் தனியால இருக்கணும்னு நினச்சி ஃபீல் பண்ணி பேசினேன். ஒருவேளை அதை நினச்சி அவர் எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டாரோ என்னதோ.
சரிம்மா, இங்க நடந்தது பற்றி மாப்பிள்ளை கிட்ட எதுவும் சொல்லாத, அவர் வருத்தப்படுவாரு.
ஆமாங்க, இந்த பொம்பளை பணம் பணம் சொல்லிக்கிட்டு பண பேயா நிக்கி. நாம நம்ம பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருவாங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுதுமா. நம்ம பிள்ளை அந்த வீட்டுல போய் கண்கலங்காம போய் வாழணும்னா அவளுக்கு எந்த குறையும் இல்லாம எல்லா சீர்வரிசையும் செய்யணும்.
ஆமாங்க, அதுக்குள்ள வேலைகளை முதல்ல பார்ப்போம். இன்னும் கல்யாணத்துக்கு 2 வாரம் தான் இருக்கு.